வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, இன்றைய கேள்வி, ஒரு பெண்ணோட முக லட்சணப்படி, அதாவது சாமுத்திரிகா லட்சணப்படி அவளோட கண், காது, மூக்கு இப்படிலாம் பார்ப்பாங்க இல்லையா, கால் பாதம் வரைக்கும் எப்படி இருந்தா அவ அதிர்ஷ்டசாலி?
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். உலகளாவிய எம்மிடம் முகலட்சணம் பார்த்து பலன்கள் அறிந்து அதற்கான பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொண்டிருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கங்கள், ஆசீர்வாதம். ஒரு பெண் எப்படிப்பட்ட முகலட்சணம் அங்க அடையாளங்கள் இருந்தால் அதிர்ஷ்டசாலி பாக்கியசாலின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இது நல்ல கேள்வி. ஆனால் நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் ஒவ்வொருத்தரும் யோசனை பண்ணி பார்த்து எனக்கு இல்லையே உனக்கு இல்லையேன்னு சொல்லக்கூடாது, அப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு விதமான விஷயங்கள். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு 6 வேலை இருந்தால் அதிர்ஷ்டன்னுவாங்க, கன்னத்தில் குழி விழுந்தால் அதிர்ஷ்டன்னுவாங்க, இப்படிலாம் இருக்கும். ஸோ அப்படி பல விஷயங்கள். இந்த இடத்துல மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டன்னுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய பொதுவான விஷயங்கள், அதனால் நமக்கு சொல்கிற விஷயம் பொருந்தலையேன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு தான் முதல்ல சொல்லிடுறேன். சில தர்மங்கள் சில நியாயங்கள் பொதுப்படையானது. அப்படி முகலட்சணம் என்னென்ன அடையாளங்கள்னா, ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்லணும்னா, முகத்தை எடுத்துக்க, இப்போ முடியை எடுத்துக்கிட்டால், தலையில் இருக்கிற முடியை எடுத்துக்கிட்டால் அது ரொம்ப நைஸாக இருக்கணும், முறப்பாக கெட்டித்தன்மையாக இல்லாத ரொம்ப இளம் மயிராக இருக்கணும். அது மட்டும் இல்லாத நல்லா நீண்டு இருக்கணும், சிக்கல் இல்லாத முடியாக இருக்கணும். இது முடிக்கான அழகு. வகுடு எடுத்தால் இன்னொரு வகுடு பிரியக்கூடாது. அந்த எந்த வகுடு எடுக்கிறோம் அந்த வகுடாக நிற்கிறோம். சில பேர் நம்ம இங்கே வகுடு எடுத்தால் ஓரத்தில் ஒரு வகுடு தனியாக பிரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நிலைகள். அப்போது அந்த தலைமுடியிலே ஒரு ஒழுங்கீனம் இருக்குது, அதில் ஒரு நியாயம் இருக்குது. முகம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய விஷயங்கள் ஒன்றுன்னா சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட விஷயம் மட்டும் சொல்கிறேன். நெற்றி நல்ல அகலமாக இருக்கணும், அகலமாக இருக்கணும். அந்த அகலம்ன்றது சில பேர் குறுகி இருக்கும், சில பேருக்கு முடி இப்படி மறைச்சி இருக்கும், சில பேர் கண் புருவங்கள் பெருசாக இருந்து நெத்தியை சிறுசாக காட்டும், சில பேர் குள்ளமாக இருக்கிறதுனால முகம் சின்னதாக இருக்கிறதுனால அது அதனுடைய அகலம் கம்மியாக இருக்கிறது தெரியும். ஆனால் பொதுப்படியாக பார்த்தா நெற்றி அகலமாக இருக்கணும். புருவங்கள் இப்போல்லாம் நம்ம ஏதோ மேக்கப் பண்ணி அந்த புருவத்தை சரி பண்ணுறாங்க, இயற்கையாகவே அது வில் வடிவில் இருக்கணும்.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு கயல் விழின்னுவாங்க. மதுரை மீனாட்சிக்கு மீனை போன்ற கண்ணுன்னுவாங்க. அப்படிப்பட்ட அந்த லட்சணம், கண்ணுக்குன்னு ஒரு லட்சணம் இருக்குது. சில பேருக்கு அதிகமான குழி இருக்கும் கண்ணில், சிலருடைய புருவம் நீண்டு இருக்கும், சிலருடைய ரொம்ப சின்னதாக இருக்கும், சில பேர் அகலமாக இருக்கும். அப்படி. ஆனால் நமக்கே தெரியும், ஒரு ஓவியத்தில் இருக்கிற ஒரு புருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடவுள் படத்தெல்லாம் வரைஞ்சா சரஸ்வதி லட்சுமிலாம் பார்த்தா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கும், அதுக்கு ஒரு அழகு இருக்கும். சில பெண்களுக்கு நிச்சயமாக அப்படியே இருக்கும். அதை பார்த்து தான் அந்த உருவங்களை வரைஞ்சாங்க. அப்போது நெற்றி, புருவம், அந்த புருவம் மட்டுமல்ல, அந்த கண்ணுடைய அகலபாகம். ஏன் இந்த கண்ணுடைய அகலத்தை எப்படி சரி பண்ணுறது, எப்படி பார்க்கணுன்னா, சில பேர் கண்ணாடி கடைக்கு போனப்போ இந்த அகலமாக போடுங்க உங்கள் முகத்துக்கு சரியாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாக போடுங்க உங்கள் முகத்துக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவான் கடைக்காரன். அப்போ என்ன அர்த்தம்னா, கண்ணுடைய அளவுகள் மாறும், அகலங்கள் மாறும். அப்படி இருக்கக்கூடாது. கண் என்பது ஒரு நார்மல், அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. அப்போது கண் ரொம்ப பெருசாகவும், ரொம்ப கண்ணுன்றது கண்ணை மட்டும் பாவையை மட்டும் சொல்ல, இந்த புருவத்திலிருந்து இந்த அகலம் வரைக்கும் இப்படி அதுக்கு ஒரு நியாயமான அளவில் இருக்கணும். காது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வளைஞ்சிருக்கும், சில பேருக்கு மேடாக இருக்கும், சில பேருக்கு இப்படி வளைஞ்சிருக்கும், நிறைய விஷயம் இருக்கும். சங்குன்னுவாங்க இல்லையா, அந்த சங்கு பெருமாளுக்கு சங்கு வரைவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அதை வரைஞ்ச வச்ச மாதிரி இருக்கணும். அந்த காதில் வந்து எந்த வளைவும் இருக்கக்கூடாது. சில பேர் சில முடிச்சுகள் இருக்கும், சில பேர் நீண்டு இருக்கும். இந்த கம்மல் போடுற இடம் இருக்கு இல்லையா பெண்களுக்கு, அது கொஞ்சம் நீண்டு இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. காதுன்னா அந்த வரைபடங்கள் வரைஞ்ச மாதிரி இருக்கணும். சொல்லுவாங்க ஓவியம் வரைஞ்ச மாதிரி இருக்கா அந்த பொண்ணுன்றாங்க இல்லையா. அப்போ இதை அந்த ஓவியம் வரைஞ்ச மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு அங்கமும் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி இந்த உதடுகள் ரொம்ப பெருத்து இருக்கக்கூடாது, ரொம்ப சிறுசு இருக்கக்கூடாது. கோவை இதழ்னு சொல்லுவாங்க. கோவை இதழ் அதுவோ குங்கும சிமிழ் அதுவோன்னு பாடுவாங்க இல்லை கவிஞர்கள். அந்த கோவை இதழ்னா அதுவும் வரைபடத்தில் வரைஞ்ச மாதிரியே இருக்கணும். ரெண்டு லிப்ஸும் மூடினீங்கன்னா அது அழகாக இருக்கணும். சில பேருக்கு இந்த கீழ் உதடு கிணமாக இருக்கும். அந்த கீழ் உதடுல சில வரிகள் ரேகை மாதிரி இருக்கும், அதை வெடிச்ச மாதிரி தெரியும். அந்த மாதிரிலாம் இருக்கிறது. அது ஒழுங்கினமாக இருந்ததுன்னா அது ஒரு இந்த கன்னம். இந்த கன்னம் வந்து எப்படி இருக்குன்னா, சில கன்னத்தில் குழி விழுறது வேறு, அந்த கன்னத்தில் கருமையான மச்சங்கள் இருந்தால் போதும். பார்த்தா சில மருவுகள் அது மாதிரி இருந்தால் அதுக்கு வேறு அடையாளங்கள் உண்டு, அதற்கான நியாயங்கள் வேறு. அப்போது நெற்றி, தலைமுடி, நெற்றி, புருவம், கண்ணுடைய அகலம், காது, கன்னம், மூக்கு. இந்த மூக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. மூக்கைப்பாரு, மொழியை பாருன்னுவாங்க. முகத்தை பாரு, மூக்கைப்பாரு, மொழியை பாரு. இந்த மூணு, இந்த மொழின்றது கண். அந்த முகத்துக்கு அழகு கொடுக்கறது மூக்கு. அந்த மூக்கு நல்ல நீண்டு அழகாக இந்த இடத்த இந்த இதெல்லாம் தடிப்பு இல்லாத அதுவும் ஒரு மெழுகில் செய்த மாதிரி இருக்கணும்.
அப்படிப்பட்ட மூக்கு. இந்த கீழே இருக்கிற தாடை கீழே இந்த தாடை எப்படி இருக்குன்னா ரொம்ப அந்த நம்ம வீட்டில் கொழுக்கட்டை பண்ணுவாங்க அழகாக சில பேர், அந்த கோடெல்லாம் போட்டு அந்த கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி தனியாக தெரியும் அது. இப்படி ஒவ்வொன்றா. அது ஒரு கழுத்து. இந்த கழுத்து எப்படி இருக்குன்னா சில பேர் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி தொட்டு கழுத்தோட இந்த தோளோட தொட்டு இருக்கும், கொள்ளமாக இருப்பாங்க. சில பேருக்கு ரொம்ப நீண்டு இருக்கும். அப்படி நீண்ட கழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த இடம்லாம் வந்து பள்ளம் குழிகளாக இருக்கும். ஆனால் அதுவும் சங்கு கழுத்துன்ற மாதிரி நீண்டு இருக்கணும், ஒரே மாதிரியாக இருக்கணும் அந்த இடம். அதில் வரைஞ்சி வச்ச மாதிரி 3-4 கோடுகள் இருக்கும். சங்கு கழுத்துன்னுவாங்க அதற்கு. அந்த ரேகைகள், அந்த கழுத்தில் இருக்கிற ரேகைகளும் கை ரேகை மாதிரி தான். அந்த கோடுகள் வைத்தும் சாமுத்திரிகா லட்சத்தை பார்க்கலாம். தோள்கள், மார்பகங்கள், இடுப்பு, தொப்புள், தொடை, முழங்கால், கை நீளம், விரல் நீளம், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு அங்கங்களுக்கும் ஒரு பலன்கள் இருக்குது. ரொம்ப உயரமாக இருப்பாங்க பெண்கள், சில பேருக்கு கை நீட்டாக இருக்காது. நல்லா அழகாக இருப்பாங்க, பாதத்தில் பார்த்தா விரலெல்லாம் கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். அந்த பாதம்ன்றது ஒரே யூனிட்டாக இருக்கணும். நீங்கள் ஒரு மாவில் காலை வச்சுட்டு தரையில் பதிச்சிங்கன்னா அதுவே ஒரு ஷூவுடைய வடிவில் அந்த நடுவில் சிறு கேப் இருக்கணும், ரெண்டு பாதம் படியணும். அந்த பாதத்தில் திருப்பி பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரேகைகள் இருக்குது. சில பெண்களுக்கு சக்கர ரேகையே இருக்கும், ஸ்ரீ சக்கரமே இருக்கும். அதனால தான் பெண்கள் நம்ம மதிக்க நமக்கு புரியாது. அதெல்லாம் சக்கரமே பொதிஞ்சிருக்கும். சக்கரம்ன்றது வேறு, நீங்கள் நினைக்கிற சக்கரம் ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்கும் அந்த ரேகைகள். அதனால் பாதங்கள் இப்படி பாதத்திலிருந்து விரல் நகத்தில் அந்த காலில் விரல் நகம் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப நீண்டிருக்கும், ஒன்று பொட்டியாக இருக்கும், சிறுவிரல் அப்படியே மடிச்சுக்கிட்டு இருக்கும், பெருவிரல் இருக்கும் கோணையாக இருக்கும் எல்லாம். அப்போது அதுக்கு ஒரு ஒழுங்கினம் இருக்கு இல்லையா, அந்த காலும் ஒரு ஓவியத்துக்கு இணையாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் நமக்கு லட்சணங்கள் இது கொடுக்கும். தொடை அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு அப்படியே உருள மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான பலன்கள் வேறு. தொடைன்றது என்னென்னா அப்படி மேலே கனத்து அப்படி முழங்கால் வரைக்கும் செருத்து வரும். அதாவது சொரக்காய் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டில், கிராமத்து சொரக்காய்கள், அந்த சொரக்காய் வடிவில் இருக்கணும். இந்த முட்டியில் இருக்கிற கால் முட்டியில் இருக்கிற ரேகை இருக்கு இல்லையா, சில பேருக்கு ரொம்ப கருத்து இருக்கும், ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி உட்காரும்போது அந்த கால் முட்டியை பார்த்தோம்னா சில பேருக்கு தெளிவாக இருக்கும் அந்த ரேகைகளும். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எல்லாத்துலேயுமே அந்த ஒழுங்கு இருந்தால் அவள் வந்து அதிர்ஷ்டவான பெண்ணுன்னு அர்த்தம். சாமுத்திரிகா லட்சணத்தை முதலிடம் கொடுக்கலாம். அந்த இப்படி பண்ணு யோனின்ற நம்ம ஏதோ நம்ம தேவையில்லாத அந்த யோனின்னு ஒன்று இல்லைன்னா இந்த உலகம் ஜனிக்காது. என் தாய் இல்லை என்றால் நான் பிறந்திருக்க மாட்டேன்.
அந்த ஆண் பெண் உறவு தாம்பத்தியம் இல்லைன்னா இந்த உலகமே இருண்டு போயிடும், பிறப்பே இருக்காது, அழிஞ்சிரும் உலகம். ஆனால் அந்த யோனிக்கும் சில லட்சணங்கள் உண்டு. அந்த யோனி நம்ம ஜாதகத்தில் பார்க்கும்போதே பாருங்க, கழுத்து பொருத்தம், வயிற்று பொருத்தம், யோனி பொருத்தம், அப்படி மூணும் பார்ப்பாங்க. ரொம்ப முக்கியம். அது எப்படி ஜாதகத்தில் அந்த யோனி வருதுன்னா அது ரொம்ப முக்கியமான கட்டம். அந்த யோனி இது ஒருவனுக்கு சொந்தமானதா, அது ஒரு நியாயம். இந்த யோனியில் வரக்கூடிய பிள்ளைகள் தவம் பண்ணவங்களா, புனிதமானவங்களா, நல்ல கலைகள் உயர்வாங்களா, வாழ்வாங்கு வாழக்கூடியவங்களா, அல்லது அந்த யோனியில் பிறக்கிற குழந்தைகள் அங்கம் ஈனம் இல்லாமல் அழகான குழந்தையா முழுவடியாக பிறப்பாங்களா, நோய் நொடி இல்லாத பிறப்பாங்களா, தாயை தொல்லைப்படுத்தாத பிறப்பாங்களா, அதாவது ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு இல்லையா, டீச்சிங்கெல்லாம் பண்ணிவிட்டு. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பொருத்தங்கள் இருக்குது. இதில் எல்லாமே அந்த அளவுகோல் பார்க்குறவங்களுக்கே நமக்கே புரியும். ஐயோ முகம்னா அப்படி இருக்குப்பா, அவன் கையின்னா அப்படி இருக்குது, அவன் கையை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அந்த அழகோடு சேர்ந்த வடிவம் முழுமையாக இருக்கும்போது அவங்களுக்கு தான் நிச்சயமாக பாக்கியசாலிகள், மகாலட்சுமியின் வடிவங்கள். அவங்கள பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க. சில பெண்கள் அப்படி நடந்து வந்தாங்கன்னா, அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு அப்படி நடந்து வந்தாங்கன்னா சாதாரண புடவை கட்டியிருப்பாங்க, காட்டன் புடவை கூட கட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்க வரும்போது ஒரு பரவசம் இருக்கும் நமக்கு. ஐயோ தெய்வீகமாக இருக்காங்களே, பெரிய இடத்து பொண்ணும், அவள் ஏழையாக கூட பிறந்திருப்பா, இந்த பொண்ணு பெரிய இடத்து பொண்ணும் அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்கும். பெரிய இடத்து பொண்ணுன்னா என்ன அர்த்தம்? லட்சுமிகரன் நிறைஞ்சிருக்கா, பணக்காரா இருக்காருன்னு அர்த்தம். இப்படி சில விஷயங்கள், இப்படிப்பட்ட எல்லா அங்கங்களையும் தெளிவாகவும் அளவாகவும் அழகாகவும் இருந்தால் அவங்க நிச்சயமாக. சார் நிறைய பேர் அழகாக இருக்காங்க சார், ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. உண்மை. நான் சொன்னக்கூடிய ஐதீகங்கள் ஏதோ ஒன்று அவங்களுக்கு குறையாக இருக்கும். பாதங்கள் சரி இருக்காது, அந்த பாதத்தில் இருக்கிற விரல்கள் வளைஞ்சிருக்கும், கைகள் சரி இருக்காது, கையில் இருக்கிற விரல்களும் கை நீளமும் சரி அளவு இருக்காது. இதெல்லாம் அளந்து பார்த்தா உலக அழகே தேர்ந்தெடுக்காங்க. உடம்பு எல்லா பாகத்தையும் அளப்பாங்க. அந்த அளவுகோல் இவ்வளோ தான் இருக்குன்னு ஒரு நிர்ணயம் இருக்குது. அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா சாமுத்திரிகா லட்சத்தில் வந்தது. அதை அவங்க நான் பின்பற்றி தான் உலக அழகெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ அத்தனை அங்கங்களும் ஒரு அளவில் இருக்கிறது தானே அழகுக்கு அர்த்தம். அப்படி அந்த அழகுகள் சரியாக இருந்தால் உலக அழகுன்றோம், அந்த அழகுகள் சரியாக இருந்தால் நமது பாக்கியசாலின்றோம், மகாலட்சுமின்றோம், குடும்ப பெண்ணுன்றோம், வணக்கத்தகத்த பெண்ணுன்றோம். மல்லையந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
ரொம்ப அருமையா சாமுத்திரிகா லட்சணம்னா என்ன, எப்படி இருக்கணும் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றிகள் சாமி.
தட்சிண.